الحمد لله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين أما بعد. قال الله تعالى في القرآن الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي قرنت البركة بذاته ومحياه وتعطرت العوالم بطيب ذكره ورياه. எல்லா புகழும் புகழ்ச்சியும் அல்லாஹ் ஜல்ல சுபஹானஹு தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. ஆமீன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அனைத்து சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், உலமாக்கள், சுஹதாக்கள், அக்தாபுகள், அவுலியாக்கள், குறிப்பாக நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் அன்பும் அருளும் குறைவின்றி நிறைவாக உண்டாகட்டுமாக. ஆமீன். அல்லாஹு தாலா நமக்கும் நம்முடைய பெற்றோருக்கும் ஆசிரியர்களுக்கும் மனைவி பிள்ளைகளுக்கும் சகோதரர்கள் சகோதரிகள் அனைவருக்கும் உடல் ஆரோக்கியத்தை, ஆஃபியத்தை, சலாமத்தை தருவானாக. நோய் நொடி இல்லாத வாழ்வை அல்லாஹ் நசீபாக்குவானாக. நிரந்தரமான வியாதிகளை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. கடனில்லாத வாழ்வை அல்லாஹ் நமக்கு நசீபாக்குவானாக. மஸ்ஜிதுகளையும் மதரசாக்களையும் இஸ்லாமியர்களின் வீடுகளையும் கடைகளையும் அல்லாஹ் பாதுகாப்பானாக. எதிரிகளின் சூழ்ச்சியிலிருந்து அல்லாஹ் நம் அனைவரையும் காப்பாற்றுவானாக. லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற திருக்கலிமாய் விளங்கி அதன்படி வாழ்ந்து ஈமானோடு மரணிக்கிற உயர்ந்த நசீபை அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் தருவானாக. ஆமீன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், இன்னல்லாஹ தஆலா யுஹிப்பு மஆலியல் உமூர வ அஷ்ராஃபஹா. ஒவ்வொரு காரியத்தினுடைய உயர்ந்த செயல்களை அல்லாஹ் பிரியப்படுகிறான். நாம் செய்கிற எந்த காரியமாக இருந்தாலும் அது உயர்வானதாக இருக்க வேண்டும் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகிறார்கள். அப்படி உயர்வானதாக இருக்கிற போது அந்த உயர்வான எண்ணங்களை, உயர்வான செயல்களை அல்லாஹ் பிரியப்படுகிறான். நம்முடைய வாழ்க்கையில் எத்தனையோ காரியங்களை நாம் செய்கிறோம்.
எத்தனையோ விஷயங்களை நாம் மனதிலே நினைக்கிறோம், எத்தனையோ விஷயங்களை நாம் பேசிக்கொண்டிருக்கிறோம். ஆனால் அவையெல்லாம் உயர்ந்ததா என்பதை நாம் யோசிக்க வேண்டும். உயர்வானதை அல்லாஹ் பிரியப்படுகிறான். எனவே நீங்கள் உங்களுடைய எண்ணமாக இருக்கட்டும், செயலாக இருக்கட்டும், பேச்சாக இருக்கட்டும், அது உயர்வானதாக இருக்க வேண்டும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகிறார்கள். நீங்கள் நினைக்கிற எண்ணங்கள் அது உயர்வான எண்ணமாக இருந்தால் அதற்கு மிகப்பெரிய சவாப் இருக்கிறது, கூலி இருக்கிறது. நீங்கள் நினைக்கிற எண்ணங்கள் அது சாதாரணமானதாக இருந்தால் அதற்கு நன்மைகள் கிடைக்காமல் போய்விடும். ஏன் சில சமயங்களில் தண்டனை கூட பெற்றுத்தரும். எனவே நம்முடைய எண்ணங்கள் உயர்வானதாக, நம்முடைய லட்சியம் உயர்வான லட்சியமாக இருக்க வேண்டும். நம்முடைய குறிக்கோள் அது உயர்வானதாக இருக்க வேண்டும். இளைஞராக இருந்தாலும் சரி, வயோதிகர்களாக இருந்தாலும் சரி, ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும், யாராக இருந்தாலும் உங்களுடைய குறிக்கோள் உயர்வாக இருக்க வேண்டும், உங்களுடைய லட்சியம் உயர்வாக இருக்க வேண்டும் என்று நமக்கு சொல்லித்தரப்பட்டிருக்கிறது. பனு இஸ்ரவேலர்களுடைய காலத்தில் ஒரு வணக்கசாலி ஒரு ஊரை கடந்து செல்கிறார். அந்த ஊரை கடந்து செல்கிற போது அந்த ஊரில் உள்ள மக்கள் பெரும்பாலான நபர்கள் பசியினால் உணவில்லாமல் இறந்து போயிருக்கிறார்கள். அந்த ஊரை கடந்து செல்கிற போது ஒரு பெரிய மணல் மேட்டை கடந்து செல்கிறார், குப்பை மேட்டை கடந்து செல்கிறார். அவர் மனதில் நினைக்கிறார், எனக்கு அல்லாஹ் வசதியை கொடுத்திருந்து இந்த குப்பை மேடுகள் மணல் மேடுகள் அளவுக்கு என்னிடத்திலே தானியங்கள் இருந்திருந்தால் நான் இந்த தானியங்களை எல்லாம் நான் சதக்கா செய்திருப்பேன், அதன் மூலமாக இவர்கள் உயிர் வாழ்ந்திருப்பார்கள் என்பதாக அவர் மனதிலே நினைக்கிறார். அல்லாஹு ஜல்ல சுபஹானஹு தஆலா இவருடைய உயர்வான எண்ணத்திற்காக வேண்டி அந்த நேரத்தில் வாழ்ந்த நபிமார்களுக்கு நபிக்கு அல்லாஹ் வஹி அனுப்புகிறான். அவருடைய உயர்வான எண்ணத்தின் காரணமாக ஒரு மணல் குவியலை அளவிற்கு அவைகள் தானியங்களாக இருந்து அந்த தானியங்களை சதக்கா செய்தால் என்ன நன்மை கிடைக்குமோ அந்த நன்மையை நான் அவருடைய பட்டியலில் எழுதிவிட்டேன் என்பதாக நீங்கள் அவருக்கு அறிவித்து விடுங்கள் என்பதாக அல்லாஹு ஜல்ல சுபஹானஹு தஆலா அந்த நபிக்கு கட்டளையிடுகிறான், வஹியை அறிவிக்கிறான். எனவே நம்முடைய எண்ணம் அது உயர்வாக இருக்க வேண்டும், நம்முடைய பேச்சு நம்முடைய செயல் உயர்வானதாக இருக்க வேண்டும். அதற்கு அல்லாஹு தாலா நிறைவான நற்கூலியை தருவதாக அல்லாஹ் தரு சொல்லி காட்டுகிறான். அதை அல்லாஹ் பிரியப்படுகிறான். நீங்கள் செய்கிற எந்த செயலாக இருந்தாலும் உயர்வான செயலை செய்யுங்கள், உங்களுடைய குறிக்கோளும் லட்சியமும் உயர்வானதாக இருக்கட்டும் என்று நமக்கு சொல்லித்தரப்பட்டிருக்கிறது. நீங்களெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீர்கள், விம்பிள்டன் என்கிற சாம்பியன் பட்டத்தை பெற்ற ஆண்ட்ரூ அசாமி என்கிறவர், அவரிடத்துல பேட்டி கேட்டாங்க நிருபர்கள். மிகப்பெரிய பட்டம் இது, விருது இது. அவர்கிட்ட கேட்டாங்க, முதன் முதலாக அந்த சாம்பியன் பட்டத்தை வாங்குகிறார். அப்படி வாங்குகிற போது கேட்டாங்க, உங்களுடைய மன ஓட்டம் எப்படி இருக்கிறது, உங்களுடைய உணர்வு எப்படி இருக்கிறது என்பதாக கேட்டபோது அவர் சொல்லுகிறார், நான் இதை பத்தாவது தடவையாக நான் வாங்குகிறேன். நிருபருக்கு ஆச்சரியமா இருந்தது. இப்போதானங்க நீங்கள் ஃபஸ்ட்டு தடவை வாங்குறீங்க, நான் ஒன்பது முறை நான் தோல்வி அடைந்திருக்கிறேன். ஒன்பது முறையும் இந்த சாம்பியன் பட்டத்தை பெற வேண்டும் என்கிற எண்ணம் என்னுடைய மனதில் இருந்தது. ஒன்பது வருடங்களாக நான் என்னுடைய மனதில், என்னுடைய கனவில் நான் வாங்கி கொண்டிருந்தேன். இன்றைக்கு நிதர்சனமாக நான் இதை வாங்குகிறேன் என்பதாக அவர் சொன்னார். எனவே நம்முடைய குறிக்கோள் உயர்வானதாக இருக்க வேண்டும். அப்படி இருக்கிற போது, நம்முடைய லட்சியம் உயர்வாக இருக்கிற போது, இன்றைக்கு இல்லாவிட்டாலும் என்றாவது ஒரு நாள் நம்முடைய லட்சியத்தை நாம் அடைவோம், நம்முடைய குறிக்கோளை நாம் அடைவோம். எனவே தான் நம்முடைய எண்ணங்கள் உயர்வாக இருக்க வேண்டும். அதைத்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இன்னல்லாஹ தஆலா யுஹிப்பு மஆலியல் உமூர. அல்லாஹு தஆலா உயர்வான எண்ணங்களை, செயல்களை அல்லாஹ் பிரியப்படுகிறான். நீங்கள் செய்யக்கூடிய எந்த காரியமாக இருக்கட்டும், அது உயர்வான செயலை செய்து விடுங்கள், உயர்வான எண்ணங்களை எண்ணுங்கள். இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு நமக்கு எல்லாம் தெரியும். பதினாலு வயது சிறுவராக இருக்கிறார் இமாம் புகாரி. சிறுவராக ஹதீசுகளில் குழப்பத்தை ஏற்படுத்தி இருந்த காலம், பலமான ஹதீசுகளும் பலவீனமான ஹதீசுகளையும் ஒன்றோடு ஒன்று சேர்த்து மக்களை குழப்பிக் கொண்டிருந்த காலம். பெரும் பெரும் அறிஞர்கள் எல்லாம் கவலைப்பட்டார்கள். பலமான ஹதீஸை மட்டும் யாராவது ஒன்று சேர்த்து தொகுத்து அதை வெளியிட்டால் நன்றாக இருக்குமே, இப்படி ஹதீசுகளில் குழப்பத்தை ஏற்படுத்துகிறார்களே, பலமான ஹதீஸையும் பலகீனமான ஹதீஸையும் ஒன்று சேர்த்து சொல்லுகிறார்களே, இதை எதில் எதை நம்புவது, எந்த ஹதீஸை பின்பற்றுவது என்று குழப்பம் இருக்கிறதே, இந்த காரியத்தை யாராவது ஒருத்தர் செய்தால் நன்றாக இருக்குமே என்று பேசிக்கொண்டிருக்கிறார்கள். அதை செவிமெடுக்கிறார் இமாம் புகாரி. சிறுவராக இருக்கிறார்கள், பதினாலு வயது மதிக்கத்தக்க சிறுவர். இதை கேட்கிறார்கள், மனதில் எண்ணுகிறார்கள், பலமான ஹதீஸ்களை மட்டும் நான் கோர்வை செய்ய வேண்டும், இந்த சமூகத்திற்கு நான் ஒரு ஹதீசு தொகுப்பை நான் கொடுக்க வேண்டும், அதில் பலமான ஹதீஸ்களை மட்டும் நான் இந்த உம்மத்திற்கு சொல்ல வேண்டும் என்கிற உயர்வான லட்சியத்தை அவர் எண்ணுகிறார். அவர் அடைய வேண்டும் என்று துடிக்கிறார்.
அதை நோக்கி அவர் பயணப்படுகிறார். ஏராளமான ஆசிரியர்கள்ட்ட கல்வி கற்கிறார், ஹதீஸை படிக்கிறார். பலமான ஹதீஸை நோக்கி அவர் தேடிச் செல்கிறார்கள். அவருடைய பிரயாணத்தினுடைய அளவை குறிப்பிடுகிறார்கள். இந்த உலகத்தை இரண்டு முறை சுற்றி வந்தால் எவ்வளவு தூரம் இருக்குமோ அவ்வளவு தூரத்தை சஹீஹான ஹதீஸை தொகுப்பதற்காக வேண்டி, பலமான ஹதீஸ்களை தொகுப்பதற்காக வேண்டி அவர்கள் நடந்திருக்கிறார்கள். அவர்கள் லட்சியத்தை அடைய வேண்டும் என்பதற்காக வேண்டி அவர்கள் சோம்பேறித்தனமாக இருக்கவில்லை. இந்த உலகத்தை இரண்டு முறை சுற்றினால் எவ்வளவு தூரம் இருக்குமோ அவ்வளவு தூரத்தை அவர்கள் கடந்திருக்கிறார்கள். அப்படி என்று சொன்னால் அவருடைய லட்சியத்தை நீங்கள் நினைத்து பாருங்கள். நம்முடைய ஒவ்வொரு நபரினுடைய லட்சியம் இப்படித்தான் இருக்க வேண்டும். சுவனத்தை அடைய வேண்டும். நம்முடைய லட்சியம் ரப்பை அவன் என்னை பொருந்திக் கொள்ள வேண்டும் என்கிற உயர்வான லட்சியமாக இருக்க வேண்டும். நான் சுவனத்தை அடைய வேண்டும் என்கிற லட்சியமாக இருக்க வேண்டும். ஒவ்வொரு முஸ்லிமின் ஆசையும் இப்படித்தான் இருக்கிறது. ஆனால் நாம் அதை நோக்கி நாம் நகர்கிறோமா? அதை நோக்கி நம்முடைய பேச்சுக்களும் செயல்களும் எண்ணங்களும் இருக்கிறதா? நம் லட்சியத்தை அடைவதற்கு நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? நம்முடைய நாம் நினைக்கிற லட்சியத்தை நாம் அடைவதற்கு பாடுபட வேண்டும், முயற்சி செய்ய வேண்டும், அயராது உழைக்க வேண்டும். எப்படி இமாம் புகாரி ரஹிமஹுல்லா அவர்கள் உழைத்தார்கள். இன்றைக்கு குர்ஆனிற்கு அடுத்தபடியாக அனைவராலும் மதிக்கப்படுகிற ஒரே கிதாப் சஹீஹுல் புகாரி. எல்லோரும் அதை ஏற்றுக்கொள்கிறார்கள். தௌஹீதை சார்ந்தவர்களும் இறை மறுப்பாளர்களும் ஏற்றுக்கொள்கிறார்கள். ஹதீஸை மறுப்பவர்கள், அல்லாஹ்வை மறுப்பவர்கள் எல்லோரும் அந்த ஹதீஸ் கிதாபை ஏற்றுக்கொள்கிறார்கள். குர்ஆனுக்கு அடுத்தபடியாக உயர்வாக மதிக்கப்படுகிற சஹீஹுல் புகாரி, புகாரி ரஹ்மத்துல்லாஹி அவர்களுடைய லட்சியம் எப்படி உயர்வாக இருந்தது, அதுபோல நம்முடைய லட்சியம் உயர்வாக இருக்க வேண்டும். அல்லாஹு தஆலா திருக்குர்ஆனில் சூரா அன்கபூத்தில் பேசுகிறான். அலிஃப் லாம் மீம் அஹஸிபன் நாசு ஐ யுத்ரகு ஐ யகூலு ஆமன்னா வஹும் லா யுஃப்தனூன். அல்லாஹ் கேட்கிறான், ஈமான் கொண்டு விட்டோம் என்ற ஒரே ஒரு காரணத்திற்காக சோதிக்கப்படாமல் இருந்து விடுவீர்களா? இஸ்லாமியர்களுக்கு ஏன் இவ்வளவு சோதனை? காபிர்கள் நன்றாக இருக்கிறார்களே, அல்லாஹ்வை ஏற்காதவர்கள் நன்றாக இருக்கிறார்களே என்று நினைக்கலாம். இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவருக்கு, அல்லாஹுக்கு வழிபடக்கூடியவருக்கு இவ்வளவு சோதனை என்று நினைக்கலாம். யாரெல்லாம் ஈமான் கொண்டிருக்கிறார்களோ, அல்லாஹ்வை ரப்பாக ஏற்றுக்கொண்டார்களோ, அவர்கள் அத்துணை அத்துணை பேருக்கும் சோதனை வரும் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறார். சோதனைகளை அடையாமல் சுவனம் செல்ல முடியாது என்பதாக நமக்கு திருக்குர்ஆன் பல்வேறு இடங்களில் சொல்லி காட்டுகிறது. சுவனம் என்கிற உயர்ந்த லட்சியத்தை அடைய வேண்டும் என்று சொன்னால் இந்த உலகத்தில் பல சிரமங்களை தாங்கித்தான் ஆக வேண்டும், பல கஷ்டங்களை சுமந்துத்தான் ஆக வேண்டும். அந்த கஷ்டங்களை எல்லாம் கடந்தால்தான் சஹாபாக்கள் எப்படி பல கஷ்டங்களை அடைந்தார்களோ, பல இன்னல்களை அவர்கள் தாங்கிக் கொண்டார்களோ, தங்களுடைய செல்வத்தை தியாகம் செய்தார்களோ, தங்களுடைய உயிர்களை தியாகம் செய்தார்களோ, அப்படி பல தியாகங்களுக்கு பிறகுதான் சுவனம் என்கிற உயர்ந்த லட்சியம் நமக்கு கிடைக்கும். அப்படித்தான் சஹாபாக்கள் பெற்றார்கள். சுவனத்தை சாதாரணமாக அடைந்துவிட முடியாது என்று திருக்குர்ஆன் சொல்லி காட்டுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கஅபாவினுடைய சுவற்றிலே சாய்ந்து அமர்ந்திருக்கிறார்கள். கப்பாப் பின் அல் அரத் ரதியல்லாஹு அன்ஹு நபியிடத்திலே வருகிறார்கள். எப்படி வர்றாங்க? காபிர்களால் கடுமையாக தாக்கப்பட்டு அடிக்கப்பட்டு சின்ன பின்னமாக்கப்பட்டு வருகிறார்கள். நபி அவர்களே, துஆ செய்ய மாட்டீங்களா? நாங்கள் எப்படி அடி வாங்கி கொண்டு இருக்கிறோம், எவ்வளவு சிரமங்களை நாங்கள் தாங்கிக் கொண்டிருக்கிறோம், துஆ செய்ய மாட்டீங்களா என்று கேட்டபோது நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முகம் மாறியது. அவசரப்படுகிறீர்கள் கப்பாபே, அவசரப்படுகிறீர்கள். சுவனத்தை அடைவதற்கு இந்த கஷ்டங்களை தாங்கிக் கொள்ள மாட்டீர்களா? இதற்கு முன்னால் வாழ்ந்த இஸ்லாமியர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசுகிறார்கள். இதற்கு முன்னால், நம்முடைய காலத்திற்கு முன்னால், நபியின் காலத்திற்கு முன்னால் வாழ்ந்த இஸ்லாமியர்கள் அவர்கள் எப்படிப்பட்ட கஷ்டத்தை சந்தித்தார்கள் தெரியுமா? இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள் என்கிற ஒரே ஒரு காரணத்திற்காக வேண்டி குழியை தோண்டி அந்த குழியில் நிற்க வைத்து ரம்பத்தை எடுத்து இரண்டாக பிளக்கப்பட்டார்கள். அப்படி அப்படி அறுக்கப்பட்டும் கூட இஸ்லாத்தை விடவில்லை. நீங்கள் அடிக்கப்பட்டதற்கு என்னிடத்திலே வந்து முறையிடுகிறீர்களே என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள். இன்றைக்கு நாம் எந்த கஷ்டங்களை நாம் சுமக்கிறோம்? சஹாபாக்கள் எவ்வளவு தியாகங்களை செய்து சுவனத்தை பெற்றார்கள். ரதியல்லாஹு அன்ஹும் வரதுவன்ஹும் என்கிற அந்தஸ்து இருக்கிறதே, மிக உயர்வான லட்சியம். அதை அடைவதற்கு அவர்கள் செய்த தியாகங்கள், அவர்கள் பட்ட கஷ்டங்கள். ஒரு லட்சியத்தை அடைய வேண்டும் என்று சொன்னால் பல தியாகங்களை செய்துதான் ஆக வேண்டும். பல கஷ்டங்களை அடைந்தால் தான் நம்முடைய குறிக்கோளை அடைய முடியும். சஹாபாக்களினுடைய ஒரே குறிக்கோள் அல்லாஹ்வை திருப்திப்படுத்துவது, சுவனத்தை அடைவது. அதுதான் அவர்களுடைய லட்சியமாக, அவர்களுடைய குறிக்கோளாக இருந்தது. அதற்காக வேண்டி எதையும் தாங்கிக் கொள்ள தயாராக இருந்தார்கள். எனவே தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் புகழப்பட்டாங்க, என்னுடைய சஹாபாக்கள் நட்சத்திரத்தை போன்றவர்கள், யாரை பின்பற்றினாலும் நீங்கள் வழி தவற மாட்டீர்கள் என்கிற அந்தஸ்து அவர்களுக்கு எப்பொழுது கிடைத்தது? பல தியாகங்களுக்கு பின்னால், பல கஷ்டங்களுக்கு பின்னால் கிடைத்தது. எனவே நாம் சுவனத்தை அடைய வேண்டும் என்கிற எண்ணம் நம்முடைய எண்ணமாக இருந்தால், நம்முடைய குறிக்கோளாக இருந்தால், அதற்காக வேண்டி பல தியாகங்களை, கஷ்டங்களை தாங்கித்தான் ஆக வேண்டும். இது குர்ஆன் சொல்லித் தருகிற வரலாறு, இது குர்ஆன் சொல்லுகிற உண்மை இது.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உயர்வான எண்ணங்களுக்கு அல்லாஹ் கூலி கொடுக்கிறான், உயர்வான எண்ணங்களை அல்லாஹ் பிரியப்படுகிறான் என்று சொன்னாங்க. இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய எண்ணம் எப்படி உயர்வான எண்ணமாக இருந்தது! எல்லோரும் ஹதீஸை நேசிக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஹதீஸை அனைவரும் நேசிக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி ஹதீஸுகளை பிரிவா பிரிச்சாங்க. மூன்று பிரிவாக. சின்ன பிள்ளைகள், சிறார்கள் எல்லாம் ஹதீஸுகளை மனப்பாடம் செய்ய வேண்டும் என்பதற்காக, ஹதீஸுகளை நேசிக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி பல லட்சக்கணக்கான ஹதீஸுகளுக்கு மத்தியில் நாற்பது ஹதீஸுகளை செலக்ட் பண்ணாங்க. நாற்பது ஹதீஸுகளை. இந்த நாற்பது ஹதீஸை ஒருவர் அமல் செய்தால் அவர் சுவனத்தை அடைந்து விடுவார். அர்பஈன நவவி என்று சொல்லப்படுகிற இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் எல்லோரும் ஹதீஸை பிரியப்பட வேண்டும் என்பதற்காக, அனைவரும் சுவனம் செல்ல வேண்டும் என்பதற்காக வேண்டி நாற்பது ஹதீஸுகளை சிறுவர்களுக்காக வேண்டி எழுதினாங்க. அர்பஈன நவவி என்ற ஹதீஸ் தொகுப்புகள் இருக்கிறது. பொதுமக்கள், பாமர மக்கள், அரபியை படிக்காதவர்கள் எல்லோரும் ஹதீஸின் மீது ஆர்வப்பட வேண்டும், ஹதீஸை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டி, ஹதீஸை விளங்க வேண்டும் என்பதற்காக வேண்டி, எல்லோரும் படிக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி ரியாலுஸ் சாலிஹின் என்கிற தொகுப்பை எழுதினார்கள். இன்றைக்கு தமிழ்ல பல பாகங்களாக வெளியிடப்பட்டிருக்கிறது. சின்ன சின்ன தலைப்புகள், பல தலைப்புகள் இடப்பட்டு ஹதீஸ் தொகுப்புகள் வெளியாக இருக்கிறது. ரியாலுஸ் சாலிஹின் பல மதரசாக்களில் பாடமாக நடத்தப்படுகிறது. எல்லோரும் ஹதீஸை புரிய வேண்டும். கல்வியாளர்கள், ஆலிம்கள், அறிஞர் பெருமக்கள் ஹதீஸை புரிய வேண்டும் என்பதற்காக வேண்டி புகாரிக்கு அடுத்தபடியாக மதிக்கப்படுகிற முஸ்லிம் என்கிற மிக உயர்ந்த கிதாபிற்கு விளக்க உரை எழுதினார்கள். அவர்களுடைய லட்சியம் ஒன்றுதான், ஹதீஸை பிரியப்பட வேண்டும், நபிமொழிகளை பிரியப்பட வேண்டும், எல்லோரும் ஹதீஸை நேசிக்க வேண்டும். அதற்காக அவர்கள் செய்த அவர்கள் ஹதீஸுகளை தொகுப்புகளை எழுதினார்கள். எனவே நாம் ஹதீஸுகளை நேசிக்க வேண்டும் என்று சொன்னால் இது போன்ற சின்ன சின்ன ஹதீஸ் ஹதீஸ் கிதாபுகளை வாங்கி படிங்க. ரியாலுஸ் சாலிஹின் இருக்கிறது, அர்பஈன நபவி என்கிற தொகுப்பு இருக்கிறது. இவையெல்லாம் எடுத்து படித்து பாருங்கள். இந்த ஹதீஸுகளை அமல் செய்தால் போதும், சுவனத்தை அடைந்து விடலாம். ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குறைவாக தங்களுடைய வாழ்நாளில் தூங்கியவர்கள். உமர் ரலியல்லாஹுடைய தந்தை என்ன சொன்னாங்க? ஆடு மேய்ப்பதற்கு கூட லாய்க்கு இல்லைன்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் அப்படிப்பட்ட உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வாழ்நாளில் குறைவாக தூங்கியவர்கள். ஹதீசுகளில் பதிவாகி இருக்கிறது, வரலாறுகளில் பதிவாகி இருக்கிறது. தன்னுடைய இலட்சியத்தை அடைவதற்காக வேண்டி அவங்க குறைவாகத்தான் தூங்கியிருக்காங்களாம்.
அவங்கள்ட்ட கேட்கப்பட்டுச்சு, ஏன் நீங்கள் குறைவாக தூங்கியிருக்கீங்க, ஏன் இரவு நேரத்தில் தூங்குவதில்லை? அவங்க கேட்டாங்க, நான் இரவு நேரத்தில் தூங்கினால் அல்லாஹுக்கு செய்ய வேண்டிய நன்றி கடனை நான் எப்படி செய்வது? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாவத்தை மன்னிக்கப்பட்டவர்கள், முன்பின் பாவம் இல்லாதவர்கள், இரவு முழுவதும் நின்று தொழுதிருக்கிறார்கள், கால் வீங்கும் அளவுக்கு தொழுதிருக்கிறார்கள், அல்லாஹுக்கு நன்றி செலுத்தி இருக்கிறார்கள். அப்படி இருக்கும்போது நான் இரவு நேரத்திலே தூங்கினால் ரப்பினுடைய ரப்பிற்கு நான் செய்த கடமையை செய்த செய்யாதவனாக ஆகிவிடுவேனே, அதனால் என்னுடைய தூக்கத்தை நான் குறைத்து கொண்டேன். பகல்ல ஏங்க தூங்குறது இல்லை? சொன்னாங்க, மக்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் இருக்கிறது, நான் தூங்கினால் அல்லாஹ் என்னிடத்திலே பொறுப்புகள் குறித்து விசாரிப்பானே, நான் என்ன செய்வது என்பதாக ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னதாக வரலாறுகளில் பதிவாக இருக்கிறது. ஒவ்வொரு நபரும் பொறுப்பாளிகளாக இருக்கிறோம். நாம் நம்முடைய குரு குடும்பம் குறித்து, நம்முடைய மனைவி குறித்து, நம்முடைய பிள்ளைகள் குறித்து நாம் கேள்வி கேட்கப்படுவோம், விசாரிக்கப்படுவோம். நம்முடைய பிள்ளைகளை தீன்தாரிகளாக வளர்த்தி இருக்கிறோமா? நம்முடைய லட்சியமாக அதை ஆக்கியிருக்கிறோமா? நம்முடைய குடும்பத்தில் நம்முடைய மனைவி, நம்முடைய பிள்ளைகளை ஒவ்வொரு நபரினுடைய லட்சியம் இப்படித்தான் இருக்க வேண்டும். நான் என் பிள்ளையை ஐவேளை தொழக்கூடிய பிள்ளையாக, என் மனைவியை ஐவேளை தொழக்கூடிய மனைவியாக, இபாதத் நிறைந்த வீடாக மாற்ற வேண்டும் என்கிற லட்சியம் ஒவ்வொரு நபருக்கும் இருக்க வேண்டும். அதை நோக்கி பயணப்பட வேண்டும். அதற்காக வேண்டி பல தியாகங்கள் செய்ய தயாராக வேண்டும். இப்படித்தான் சஹாபாக்கள் தம்முடைய வாழ்க்கையை கட்டமைத்தார்கள். ஹஸ்ரத் அப்துல்லா இப்னு முபாரக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொன்னாங்க, நீங்கள் எண்ணுகிற எண்ணத்தின் காரணமாக எத்தனையோ பெரிய பெரிய அமல்கள் எல்லாம் அதற்கு குறைவான கூலிகள் கொடுக்கப்படுகிறது. நீங்கள் செய்கிற சாதாரண செயல் கூட உங்களுடைய எண்ணத்தின் காரணமாக அது உயர்ந்த நன்மைகளை அடைகிறது. ஒருவர் காலை நேரத்தில் எழுந்து பல்லு விளக்கிறார், இது ரொட்டீனாக வழமையாக செய்யப்படுகிற அமல். ஆனால் பல்லு விளக்குற போது இது நபியினுடைய சுன்னத், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விளக்கு சொல்லி இருக்கிறாங்க, பற்களை சுத்தம் செய்ய சொல்லியிருக்கிறார்கள் என்கிற எண்ணத்தோடு ஒருவர் பல் விளக்கினால் அவர் சுன்னத்தை நிறைவேற்றிய நன்மை அவருக்கு கிடைக்கிறது. ஒருவர் வலது காலில் காலணியை அணுகிறார், தன்னுடைய செருப்பை போடுகிறார், இது நபியினுடைய சுன்னத் என்று விளங்கி போட்டால் அதற்கும் சவாப் இருக்கிறது. எனவே என்னுடைய எண்ணம் ஒவ்வொரு காரியத்தை செய்கிற போதும் உயர்வான எண்ணமாக, நபி அவர்கள் இப்படித்தான் செய்தார்கள், இப்படித்தான் செய்ய சொன்னார்கள் என்கிற எண்ணம் நம்முடைய மனதிலே வர வேண்டும். அப்படி செய்தால் அதற்கு ஒவ்வொன்றுக்கும் கூலிகள் இருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதைத்தான் சொன்னார்கள், இன்னல்லாஹ யுஹிப்பு மஆலியல் உமூர, உங்களுடைய காரியங்களில் உயர்வானதை அல்லாஹ் பிரியப்படுகிறான். எனவே நம்முடைய காரியங்கள் உயர்வானதாக, நம்முடைய லட்சியம் உயர்வானதாக, நம்முடைய எண்ணம் உயர்வானதாக இருக்க வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இன்னமல் அஅமாலு பின்னியாத், நீங்கள் அனைத்து செயல்களும் அமல்களும் அதற்கு நியத்து, எண்ணம் இன்னமல்ல அமாலு பின்னியாத், எல்லா அமல்களுக்கும் நியத் இருக்கிறது. வ இன்னமா லிக்குல்லி இம்ரிஇம் மானவா, நீங்கள் எதை எண்ணுகிறீர்களோ அதற்குண்டான கூலி கொடுக்கப்படும். எந்த காரியத்தை செய்தாலும் அதற்கென்று நாம் நியத் வைக்கிற போது அந்த நியத் உயர்வானதாக இருக்க வேண்டும். ரப்பு என்னுடைய ரப்பை பொருந்திக் கொள்ள வேண்டும். இது அல்லாஹுக்காக செய்கிறேன், இது நபி செய்ய சொன்னார்கள் அதற்காக செய்கிறேன் என்ற எண்ணத்தில் செய்தால் அதற்குண்டான சவாப் மிக அதிகமாக இருக்கிறது. எனவே அல்லாஹு ஜல்ல சுபஹானஹு தஆலா நம்முடைய குறிக்கோளை உயர்வானதாக ஆக்கி தருவானாக, லட்சியத்தை உயர்வானதாக ஆக்கி தருவானாக, உயர்ந்த சுவனத்தை அடைவதற்கெல்லாம் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுன்னத்துல் ஹலவத்து.